வணக்கம். Hitech NewsTV செய்திகள். ஆம் ஆத்மி கட்சியின் சார்பாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சென்னை 100 அடி சாலை பெரியார் பாதையில் உள்ள ஆம் ஆத்மி கட்சியின் தலைமை அலுவலகத்தில் பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. மாநில மகளிர் அணியின் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்வு மாநில மகளிர் அணி செயலாளர் மற்றும் மாநில குழு உறுப்பினர் திருமதி ஸ்டெல்லா மேரி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. ஆம் ஆத்மி கட்சியின் தமிழக தலைவர் வசீகரன் பங்கேற்றார். இதில் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு.ஜோசப் ராஜா, மாநில மனித உரிமை பிரிவு செயலாளர் திரு.ஏ.டி. முருகன், வடசென்னை மாவட்ட தலைவர் திரு.ஃபாரூக், மாவட்ட செயலாளர் திருமதி சோஃபியா, மாவட்ட துணை செயலாளர் திரு.சுரேந்திரன், தென்சென்னை மாவட்ட செயலாளர் திரு.மணிகண்டன், மாநில மகளிர் அணி பொருளாளர் திருமதி கைசர், விழுப்புரம் துணை செயலாளர் திரு.விஜயகுமார், வடசென்னை துணைத் தலைவர் திரு.ரவுப், வடசென்னை மகளிர் அணி தலைவர் திருமதி காஞ்சனா, வழக்கறிஞர் ஜெயக்குமார், திருமதி பார்வதி, திருமதி கிருஷ்ணவேணி, திரு.ராதாகிருஷ்ணன், திரு.ஆண்டனி மற்றும் ஆம் ஆத்மி கட்சியின் தன்னார்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள ஹைடெக் நியூஸ்.